இன்னைக்கு சனி பிரதோஷம். நான் தஞ்சாவூர் வந்திருக்கேன். அதனால் பெரிய கோயிலுக்கு வந்திருக்கேன். லைவ்ல எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. எல்லாரும் பிரதோஷத்துக்கு
சொல்றாங்களா?
ஆளுங்க பாரு, ஆடுமா பாத்து. ஐஸ்வரி.
சாமி பார்க்கணும்னு ஏழுமே ஆமா, ரெண்டு மணி நேரம் ஆகும். போச்சு. ஆமா, இது முடிஞ்சது அந்த அபிஷேகம்.
அப்புறம் வந்து காது.
ரொம்ப கேளு.
ஸ்ட்ரைட்டாக வழி உள்ளே விடலங்க. இப்போ சுற்றி ஸ்ட்ரைட்டாக கோயில் உள்ள விடலை, சைடில் தான் விடுறாங்க. எக்ஸிட்டுக்கு தான் ஸ்ட்ரைட் வழி விடுறாங்க, உள்ளே விடுறாங்க. எப்படி நான் குறுக்கால தான் போகிறேன். இன்னைக்கு சனி பிரதோஷம். லைக் பண்ணுங்க. நாலு பேர் தான் பார்த்துட்ருக்கீங்க, நாலு பேருமே கொஞ்சம் லைக் பண்ணுங்களேன். ரெண்டு டபுள் டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைக் விழுந்துடும்.
இது வரைக்கும் இந்த வழியில் நான் வந்ததில்லை. ஸ்ட்ரைட்டாக தான் கோயிலுக்குள்ளே போயிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த வழி சுற்றி விடுறாங்க லெஃப்ட் சைடாக. இதானே ஃபஸ்ட் டைம் மதில் சுவர் வழியால் போகிறேன். தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்கோங்க.
ನೀರಂತ ಕೂಡ ಅಲ್ಲೇ ಕುಡಿಯಮ್ಮ ನೀರ್ ಬದಲು. நடக்க ஆரம்பிச்சாலும் இங்க இருக்க புல்லெல்லாம் காஞ்சி போதும்டா.
மனதில் உள்ள அழுத்தங்கள் குறைகள் நீங்கி மிக நிம்மதியாக நாம் வீட்டுக்கு செல்லலாம். ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
எம்பெருமான் சிரசில் வில்வ பத்திரம் சாத்தப்பட்டு, என்ன வில்வ பத்திரம் ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி சனி பிரதோஷம் சாத்துறோம்னா ஆத்ம அடையும் என்பது திண்ணம். எம்பெருமான் திருமேனிக்கு சிரசிலே நமது சிவாச்சாரியார்கள் முதலில் வில்வ பத்திரத்தை சிரசில் வைத்து அந்த காவேரி ஜலத்தை அபிஷேகம் செய்யும் பொழுது எல்லா குறைகளும் நீங்கி உலகம் சேமம் அடைய வேண்டும், யுத்தங்கள் எல்லாம் நிறுத்தப்பட வேண்டும், உலக சமாதானம் அடைய வேண்டும், நாட்டில் நல்ல தானியங்கள் விளைய வேண்டும் என்று எல்லாருமாக பிரார்த்தனை செய்து கொண்டு எம்பெருமான் திருமேனிக்கு இங்கே பதினெட்டு வகையான அபிஷேகங்கள் நடைபெற உள்ளது. இந்த மகா சனி பிரதோஷத்தை காண்பதே அரிது. இந்த ஆலயத்துக்கு வந்திருந்து இந்த சனி பிரதோஷத்தை பார்ப்பதே புண்ணியம் செய்திருந்தால்தான் இப்பேற்பட்ட ஒரு அபிஷேகத்தை நாம் பார்க்க முடியும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது ஆலயம் வந்து தட்சிண கைலாசம், திருக்கைலாயம் வந்து வடநாட்டில் இருக்கின்றது.
நமது தஞ்சாவூரில் மாமன்னன் ராஜராஜ சோழன் அமைத்து தந்த பொற்கோவிலாக விளங்கக்கூடிய நமது தஞ்சாவூர் தக்ஷண கைலாசத்தில் சனி மகா பிரதோஷம், அதுவும் சித்திரையில் வரக்கூடியது. அதனைத் தொடர்ந்து சித்ரா பௌர்ணமியும் நாளைய தினம் நமது தஞ்சையில் கிரிவலமும் ஆரம்பமாகும். சரியாக ஐந்தே முக்கால் மணி முதல் ஆறு மணி வரை அனைத்து பக்த கோடிகளும் அதில் கலந்து கொண்டு எம்பெருமான் அருள் பெறும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய,
ஓம் நம
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. தம்பி தம்பி ஒரு நிமிஷம் அப்படியே பிடிங்களேன்.
எம்பெருமான் திருமேனிக்கு அரிசிமா பொடி இங்கே அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அபிஷேகத்தை கண்ணுறும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் எல்லா கடன்களும் நீங்குவது திண்ணம். எம்பெருமான் திருமேனிக்கு அரிசிமா பொடி அபிஷேகம் பக்த கோடிகளால் இந்த பிரதோஷத்துக்காக வேண்டுதலைக்காக வழங்கிய அற்புதமான ஒரு அபிஷேகம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு கிருத்திக் என்ற ஒரு சிறுவன் வந்து போலீஸ் காவலர்களிடம் அங்கே நமது ராஜராஜன் கோ கோபுரத்துக்கு கீழே இருக்காரு.
பிடிக்க முடியுதா? ஒரு நிமிஷம் வாங்கிக்கிறேன், கொஞ்சம் பிடிங்களேன்.
பிரியா என்ற சிறுவனை பேச அழைச்சி உங்கள் சிறுவன் வந்து ராஜராஜ ராஜகோபுரம் கீழே உள்ள காவலர்களிடம் இருக்கிறார்.
லைவ் போயிட்டு இருக்குடா. ஏன் கட்?